கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இளைப்பாறுதல் தருகிற தேவன் நமக்கு எப்படி கொடுக்கிறார் பாருங்க. பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல். பரியாச உதடுகளிலும் அந்நிய பாஷையினாலும் ஜனத்தோடு பேசுகிறார் தேவன். இப்படிப்பட்ட தேவன் நமக்கு எப்பொழுதும் நம் கூடவே இருக்கிறார். இளைப்பாறுதல் தருகிறார். எப்படி இஸ்ரேல் மக்களுக்கு அவர் எப்பொழுதும் அவர் இளைப்பாறுதல் தருகிற தேவன் அவர்கள் கூட இருந்தது போல இப்பொழுதும் அது உங்களோடும் கூட இருக்கிறார். இந்த இளைப்பாறுதல் இது நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க என்று தேவன் சொல்கிறார். இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்கதான இந்த இளைப்பாறுதலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த மாதிரி அதிகாலையிலே உங்களோடு இந்த மாதிரி இளைப்பாறுதல் தேவன் உங்களோடு பேசுகிறார். அவர் பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடு பேசுகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.